என் தங்கமே, உனக்கான கடைசி இரவிது. நாளைய விடியலில் வரக்கூடிய முதலாவது செய்தியில் கட்டாயமாக என் குழந்தை நீ மனமகிழத்தான் போகின்றாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டி இந்த வராகி உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் உனக்கான ஒட்டு மொத்தமான அத்தனை சந்தோஷங்களையும் கொடுத்துவிட வந்திருக்கின்றேன். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் நிச்சயமாக உனக்கு நீ விரும்பியது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடிய முதலாவது செய்தியில் நிச்சயமாக நீ மனமகிழத்தான் போகின்றாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றது. என்ன நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தினாலும் சரி, அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கான வாழ்க்கையை நான் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்திருக்க மாட்டாய். இந்த வராகி உனக்கு கொடுத்தது போல ஒரு வாழ்க்கை இதுவரையிலும் என் பிள்ளை நீ சந்தித்ததில்லை. நீ பட்ட கவலைகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான மன மகிழ்ச்சியை நான் என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக கொடுத்திருக்கிறேன் அல்லவா? உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை பற்றிய அத்தனை உண்மைகளையும் நான் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். சுற்றி இருக்கின்ற இந்த விஷயங்கள் உனக்கு என்ன வேண்டும் என்று கொடுத்திருந்தாலும் அதுவெல்லாம் உனக்கு சரியானதா இல்லையா என்பதனை தெரிந்து நான் ஆராய்ந்த பிறகுதான் உன் கைகளில் அதையெல்லாம் கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் விடியல்கள். அதனால் இனி என்ன நடந்தாலுமே அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருப்பது ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையை பற்றிய உண்மைகளுக்கு உன்னை கட்டுப்பட்டு நிற்கச் சொல்லும். ஏனோ தானோவென்ற வாழ்க்கையை எல்லாம் வாழ்ந்து விடாமல் இனி உனக்கான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீ நிச்சயமாக மனநிறைவோடு வாழ்ந்து காட்ட வேண்டும். யாரும் உனக்கு எந்த விதத்திலும் நன்மைகளை கொடுக்காமல் வேதனைகளை கொடுக்கும்படி இந்த வாழ்க்கையில் நீ அடைந்திட்ட அத்தனை கஷ்டங்களையும் மறந்து இனி இந்த வாழ்க்கை உனக்காக என்னவெல்லாம் தருகிறதோ அதையெல்லாம் இந்த வராகி என் மூலமாக உனக்கு கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனை உண்மைகளையும் எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருப்பேன். இந்த இடத்தில் இதையெல்லாம் புரிந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ காப்பாற்றிக் கொள்வாய். இல்லை அம்மா சொன்னால் நமக்கென்ன என்று நீ உன் வேலையை பார்த்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது அதை சமாளிக்க முடியாமல் நீ திணறிக் கொண்டிருப்பாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் நிச்சயமாக உன்னை என்றும் என்றென்றும் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற மனிதர்கள் யாரும் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்தக்கூடாது. உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக நான் வருவதும் எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்றபடி உனக்கான அதிசயங்களை எல்லாம் ஒரு சேர நடத்தும் என்பதனை என் குழந்தை நீ மறக்காதே. வாழ்க்கை பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்த பொழுது, வாழ்க்கை பல வேதனைகளை உனக்கு கொடுத்த பொழுது, இந்த துன்பங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னை இந்த வாழ்க்கையை விட்டே விலகச் சொல்லிய பொழுதும் கூட இறை நம்பிக்கை ஒன்றே உனக்கிருக்கிறது என்பதனை நீ தெளிந்து கொண்டாய். தெய்வம் ஒன்றே நமக்கு துணை வருகிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய். எந்த சூழ்நிலையிலும் நம்மை காக்க நம் தெய்வம் வருகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டாயானால் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயத்தை தராமல் போய்விடாது. இறை நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் பொழுது உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்குள் பேரதிசயத்தை நடத்தும். நீ வேண்டாம் என்று சொன்னாலுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவானாலும் நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். வராகியின் அன்பு சர்வசாதாரணமாக யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. இந்த வராகியின் அன்பு அவ்வளவு எளிதாக யாரையும் பின்தொடர்ந்து வருவதில்லை. எந்த ஒரு பிள்ளை உண்மையாகவும் நேர்மையாகவும் இந்த தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டும் மன உறுதியோடும் நிற்கின்றதோ அந்த பிள்ளைக்குத்தான் இந்த வாழ்க்கை இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக கொடுக்கும். இந்த தாயானவள் என்னையும் அவர்களை தேடி வர வைக்கும். என் குழந்தையே, தெய்வத்தை தேடி நீ வர வேண்டும் என்ற அவசியமில்லை. உன்னுடைய செயல்கள் தெய்வத்தையே உன்னை தேடி வர வைக்கும். அதனால் எப்பொழுதும் நல்ல செயல்களை செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள். அது உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மனமாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
மனதளவில் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் கொடுக்கக்கூடிய சந்தோஷம் என்பது நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடைவாய். நமக்கு இது போல நடந்திருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ சந்தோஷப்படுவாய். நான் எதற்காக இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயம் உனக்கு சரியாக தெளிவுபடுத்துகிறேன் தெரியுமா? உனக்கு யாரும் இல்லை என்கின்றாய், உதவி செய்திட யாருமே வரவில்லை என்று சொல்கின்றாய். ஆனால் உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னோடு இருப்பதை நீ மறந்து விடுகின்றாய். இனி இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. எப்பொழுதும் உனக்கு யாரும் இல்லை என்று நீ சொல்லிவிடக்கூடாது. உன்னோடு இருக்கின்ற நான் எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த தயாராகிவிட்டது என்பதனை உணர்ந்து நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிரு. தெய்வத்தினுடைய பார்வை உன் மீது விழுந்திருக்கின்றது. தெய்வம் எப்பொழுதும் நீ என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்பதனை கண்காணித்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதையுமே சர்வசாதாரணமாக விட்டு விடாதே. எந்த விஷயத்தையும் சர்வசாதாரணமாக எண்ணி நீ தொலைத்து விடாதே. உனக்காக நான் வரும் பொழுது இனி ஒவ்வொரு நாளும் உனக்கென இருக்கின்ற அத்தனை உண்மைகளுமே நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயின் அன்பு அரவணைப்பும் ஒரு பிள்ளைக்கு கிடைத்து விட்டால் போதும். இனி எந்த நிலையிலும் வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்காது. எந்த சூழ்நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்காது. நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை உனக்கு உணர்த்தி கொடுக்கட்டும். இனிமேல் இந்த நிலையும் மாறும், இதுவும் கடந்து போகும் என்பது மட்டுமே உன்னுடைய தாரக மந்திரமாக இருக்கட்டும். நீ நினைத்ததை விடவும் உனக்கு பெருமகிழ்ச்சி கிடைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை இந்த தாயானவள் என் மூலமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற ஒருவர் உனக்கு சொல்லக்கூடிய செய்தியானது நிச்சயமாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு செய்தியாக இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு தந்துவிட்ட இந்த விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதனை நான் நம்புகின்றேன். உன்னுடைய மனதிற்குள் இருந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு வெளியேற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. அவர் என்ன நினைப்பார், இவர் என்ன நினைப்பார் என்று சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நீ தொலைத்து விடாதே.
இனி நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். நீ நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன் வசமாக மாறி நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றையும் உன் கைகளில் கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.